இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த 5 வயசு மகளுக்குரிய லஞ்ச் எப்படி ஒரு ரைஸ் மிக்ஸ் எப்படி செய்து கொடுக்கணுன்னு தான் பார்க்க போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சொசேஜஸ் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து செரி டொமேட்டோ. இது விட்டமின் சி கூட இருக்கிறபடியாக அந்த செரி டொமேட்டோஸில் ஒரு 5 எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கேன். இது சின்ன வெங்காயம் தான் அவாக்கு நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கேன். இந்த ஒரு கேரட்டை வந்து ஸ்க்ரப் பண்ணி வச்சுக்கிறேன். அவளுக்கு கேரட் பிடிக்காது. ஸோ நான் பீஸ் பீஸாக கொடுக்கும்போது அதை அவாய்ட் பண்ணுவாள். ஸோ நான் இப்படி கொடுக்கும்போது அது சாப்பிட்ருவா. அதே சம் இது மஷ்ரூம், அதையும் வந்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கேன். நான் பெருசாக போகும்போது அதை எடுத்து எறிய பார்க்குறாங்க. ஸோ இவ்வளவு தான் வெஜிடபிள்ஸ் போட போகிறேன். இது கூட இஞ்சி உள்ளி பேஸ்ட் ஆட் பண்ணி பட்டர்லாம் செய்ய போகிறேன். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஸோ ஒரு பேன் ஹீட் ஆனதும் பட்டர் ஆட் பண்ணிக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா பட்டர் கொஞ்சம் அதிகமாக தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அவள் சரியான வெயிட் குறைவு. ஸோ அவாக்காக நான் பட்டர் சீஸ் அதெல்லாம் கூட சேர்ப்பேன். ஸோ நான் பட்டர் கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ பட்டர் மெல்ட் ஆகிற டைமில் இஞ்சி பேஸ்ட், உள்ளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். பட்டரில் இஞ்சி உள்ளி பேஸ்ட் ஆட் பண்ணும்போது அது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட கேரட்டையும் மஷ்ரூமையும் ஆட் பண்ணுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நான் வந்து பிங்க் சால்ட் தான் போடுறேன் நான் அவாக்கு. ஸோ நான் பிங்க் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ கூடவே இது பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கை இலை பவுடர். ஸோ அதை நான் வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இங்கே வந்து முருங்கை இலை நெடுக எடுக்க இல்லாததுக்காக நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இதை வந்து ஆட் பண்ணி கொடுக்கும்போது அவைக்கு அந்த முருங்கையில் இந்த சத்து வந்து சேர்ந்துடும். அதே சேம் அவள் கருவேப்பிலை சாப்பிட மாட்டாண்டபடியாக கருவேப்பிலையும் பவுடர் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ அது ரெண்டையும் நான் பவுடராகவே ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ சாசேஜ் ஆட் பண்ணிக்கொள்வோம். கூடவே நான் செரி டொமேட்டோவும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல? ஸோ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நடுவில் ஒரு முட்டை அடித்து ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கொள்வோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். கேரட்டுக்கு பெப்பர் தான் இங்கே ஆட் பண்ணப்பட்டிருக்கு.
இப்போது இதுக்கு தேவையான அளவு ரைஸ். நான் வந்து ரைஸ் வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுவேன். இந்த வெஜிடபிள்ஸ் அவ்வளோ சேர்ந்தாலே போதும். ஸோ ரைஸ் வந்து ஒரு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணால் நல்ல ஒரு ஹெல்தியான ப்ரோட்டீன் ரைஸ் மிக்ஸ் ரெடி. அவ்வளவுதான். பார்த்திங்கன்னா எங்கள்ட ரைஸ் மிக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு.